அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நவம்பர் இருபத்தெட்டு வியாழக்கிழமை. தமிழ் புலவர் முருகபக்தர் தண்டபாணி சுவாமிகள் பிறந்த தினம் இன்று. ஏராளமான தமிழ் பாடல்களை இயற்றிய புலவர் வண்ணச்சரபம் என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் தண்டபாணி சுவாமிகள் பிறந்த தினம் இன்று. திருநெல்வேலியில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதில் பிறந்தவர். இயற்பெயர் சங்கரலிங்கம். தந்தையின் நண்பர் சீதாராம். முருகன் மீது பக்தி. தந்தையின் நண்பர் வந்து சீதாராம். முருகன் மீது பக்தி அதிகரித்தது. தந்தையின் நண்பரான சீதாராம் என்பவரால் முருகன் மீது பக்தி இவருக்கு அதிகரிக்கிறது. சிறுவயதிலேயே தமிழில் புலமை பெற்றிருந்தார். பூமி காத்தாள் என்ற அம்மனுக்கு அப்பெயர் வருவதற்கான காரணத்தை எட்டு வயதில் வெண்பா மூலம் பாடி விளக்கியவர். முருகனை பற்றி ஏராளமான பாடல்கள் பாடியதால் முருகதாசன் என்றும், திருப்புகழை பாடிக்கொண்டே இருந்ததால் திருப்புகழ் சுவாமிகள் என்றும் அழைக்கப்பட்டார். மேனி முழுவதும் திருநீறு, நெற்றியில் குங்குமம், இடது தோளில் வடகை வடகலை திருநாமம், வலது தோளில் தென்கலை திருநாமம் தரித்திருப்பார். அக்கமணி மாலை, பாதக்குறடு, கோவணத்துடன் தண்டபாணி தண்டாயுதம் ஏந்தி வலம் வந்ததால் இவரை தண்டபாணி சுவாமிகள் என்று அழைத்தார்கள் மக்கள். அகப்பொருளின் துறைகளை அமைத்து சந்தையாப்பில் வண்ணம் என்ற பெயரில் பாடல்களை பாடியதால் வண்ணச்சரபம் என்ற அடைமொழி சேர்ந்து கொண்டது. தமிழகத்தில் அவிநாசி உள்ளிட்ட இருநூத்தி பதினெட்டு ஊர்களுக்கும் கேரளம், இலங்கைக்கும் சென்று பக்தி நெறியை பரப்பினார். பழனி, விழுப்புரம் அடுத்த திருவாமாத்தூரில் கௌமார மாடத்தை நிறுவி மடத்தை நிறுவி முருக வழிபாட்டு நெறிகளை வளர்க்க பாடுபட்டார். முத்தமிழ் பாமாலை, தமிழ் துதி பதிகம், தமிழ் அலங்காரம் உள்ளிட்ட பல நூல்களை படைத்தவர். திருக்குறளை அடியொட்டி ஆயிரத்தி முந்நூறு குறள் வெண்பாக்களில் மறுநெறி திருநூல் என்ற நூலை இயற்றியவர். அறுவகை இலக்கணம், ஏழாம் இலக்கணம், வண்ணத்தியல்பு ஆகிய மூன்று இலக்கண நூல்களை தந்திருக்கிறார். அரசாட்சி அருசா அரசாட்சி அருளாட்சி, திருமகள் அந்தாதி, திருமால் ஆயிரம், தில்லை ஆயிரம், சடகோபர் சதக்கந்தா சதக்கத்தந்தாதி, அருணகிரிநாதர் புராணம் என பல இலக்கியங்களை படைத்திருக்கிறார். ஏராளமான கீர்த்தனைகள், தனி பாடல்களையும் பாடியிருக்கிறார். ஆங்கிலேயர் அந்தாதி ஆங்கிலேயர் அந்தாதி என்ற நூல் வாயிலாக ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை கண்டனம் செய்தார். ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது விருத்தப்பாக்களாலான சுயசரிதையை குருபர தத்துவம் என்ற பெயரில் எழுதினார்.
எழுபத்தி ரெண்டு புலவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மூவாயிரம் பாடல்களில் புலவர் புராணம் என்ற நூலாக படைத்தார். வள்ளலாரை மூன்று முறை சந்தித்திருக்கிறார். தோமு பாஸ்கர தொண்டைமானின் தந்தை தமிழ் நாடக தந்தை சங்கரதாஸ் சாமிகள் உள்ளிட்டோர் இவரது சீடர்கள். பெண் கல்வி, விதவை மறுமணம், உயிர்கொலை புரியாமை, புலால் உண்ணாமை, தமிழ் உணர்வு ஆகியவற்றை தன் நூல்களில் ஆணித்தரமாக வலியுறுத்தியிருக்கிறார். மனைவிக்கு கல்வி கற்பித்து புலமை பெற வைத்தார். எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடிகளில் இவர் ஒரு லட்சம் பாடல்களை எழுதியதாக கூறப்படுகிறது. அவற்றில் ஐம்பதாயிரம் பாடல்கள் மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி காலத்தில் அரிசி உணவை தவிர்த்து பயறு வகைகளை மட்டுமே உட்கொண்டார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முருகனை முருகன் வழிபாடு தலைத்தோங்க பாடுபட்டவர். கடும் தவத்தால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட தண்டபாணி சுவாமிகள் ஐம்பத்தொன்பதாவது வயது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இறந்தார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, ஆன்மீக ஆளுமை, தமிழ் புலவர் முருகபக்தர் தண்டபாணி சுவாமிகள் இன்றைக்கு பிறந்திருக்கிறார். ஆங்கிலியர் அந்தாதி என்ற நூல் வாயிலாக ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை கண்டனம் செய்தார். ஆங்கிலேயர்களுக்கு கிளியை ஏற்படுத்துவது, இப்படி பல வேலைகள் செய்திருக்கிறார். அரசாட்சி, அருளாட்சி, திருமகள் அந்தாதி, திருமாலாயிரம், தில்லையாயிரம், சடகோபர் சதக்கந்தா சதக்கத்தந்தாதி, அருணகிரிநாதர் புராணம் ஆகியவற்றை இயற்றியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.